நீ என்னமோ வந்து பொது நான் நான் தான் முதலமைச்சர் என்று சொல்லி மக்களிடத்தில் ஓட்டு கேட்டு வெற்றி பெற்றேன்னா ஏத்துக்கிறான். இல்லையே, அது இல்லை. இப்ப என்ன நிலைமை? அதாவது முதலமைச்சர் இருந்தால் நான் தான் இருப்பேன், பொதுச் செயலாளர் இருந்தால் நான் தான் இருப்பேன், எதிர்கட்சி தலைவர் நான் தான் இருப்பேன். கல்யாண வீட்டுக்கு போனால் மாப்பிள்ளையா இருக்கணும். மாண்புமிகு பாரத பிரதமர் பத்தாண்டு காலம் முதல் indian திருநாட்டை சிறப்பாக ஆட்சி செய்திருக்கிறார். மீண்டும் போல தேர்தல் வருது. அவர் தேசிய அளவில் ஒரு கூட்டணி அமைச்சு பக்கத்தில் வலதுபுறத்தில் உட்கார வைக்கிறார். வலதுபுறத்தில் உட்கார வச்சு அனுப்பிச்சு ஒரே வாரத்தில் நான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து விளைவிக்கிறேன். அன்னைக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சு எடப்பாடிக்கு சனி வந்து உச்சந்தலையில் உட்கார்ந்துருக்கு. இந்த சனி எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தாமல் நகலாது. தலைமை கழகத்தில் ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழுவை போட்டு இந்த நிலைமையை அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உருவாக்கிய எடப்பாடி பழனிசாமியை விடலாமா? நாம் விடலாமா? அனைத்து நிலைகளிலும் இந்த இயக்கத்தை அதல பாதாளத்தில் கொண்டு போய் தள்ளி இருக்கிற பழனிசாமியை எவ்வளவு பெரிய இயக்கம், எவ்வளவு பேர் தியாகம், தொண்டர்கள் எதையுமே எதிர்பார்க்கல. தலைவர் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா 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 அம்மான்னு சொல்லி பாச உணர்வோடு இந்த இயக்கத்தை வளர்த்தவர்கள். அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் நெகிழ்ச்சியோடு சொன்னார்கள், எனக்கு பின்னாலும் கழகம்தான் பல நூற்றாண்டுகள் ஆட்சி செய்யும் என்ற நிலை இருக்கிறது என்று சொன்னார்கள்.